ஆத்தா சொல்றது சும்மா இருங்க செய்யணும்னு எனக்கு வெளிநாட்டு நானே உங்களுக்கு இப்ப அவன் என்ன சொல்லி போட்டான்னு சொல்ல வேண்டியத மாத நம்ம வச்சுக்கலாம் எப்படியோ எனக்கு பேர வந்தா சேர்த்தா என்ற சம்பு நம்ம மீன் ஊருக்கு ஏலம் போடுறாங்க நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருங்க சாமியோ ஐயா, சின்ன வராது வணக்கம் வணக்கம் அறிவு இருக்கா நெத்தியில பட்டைய நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார் யாராவது உட்கார வேண்டிய ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்டர் ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம் சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு மேல நீ கூறப்பறியா அப்படி போடு வாட்சியில பள்ளி விளக்கிறதே கிடையாதா நல்ல வேலை தோரமா போய் தும் பூரா மீன் செத்து அவங்கள எடுத்துக்கிட்டும் சக்கர கவுண்டர் ஐம்பதனாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் மூணு தரம் ஏண்ட மலை சாமி சின்ன கவுண்டர் எழுதி வருஷா வருஷம் அவர் இருக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் அதனால தான் கோச்சிட்டு போறாரு நினைக்கிறேன் ஏலத்துல போட்ட கணக்கு ஏழா கூட முடிஞ்சு அவன் அவன் ஏலத்துல என் காசோட மட்டும் தான் நான் நான் விளையாட போறது மலைச்சாமி விஷயத்தை சொல்றேன் விசுவாசத்தை நீ விளையாடுறதுல பால் சின்ன கரக்கணக்கணம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் எனக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு வந்து மத்தியான லீவு

யோ ஐயா மாதிரி எங்க குடும்பத்துக்கு சோறு போட்டுச்சு இப்படி அநியாயமா சாலை கிடக்க இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியலையா ஐயா இப்படி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லைங்க ஐயோ இது நம்ம

சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்துதான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்ன ஆளுகள கசம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்னடா பஞ்சாயத்து தலைவர உட்கார வேண்டியது நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா இவர் அந்தஸ்துக்கு சக்கர கவுண்டர் ஒண்ணு குறைஞ்சவர் இல்லையா அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்றுதான் ஆகணும் ஊரு ஊரா சொல்லுது கவுண்டர் தான் வசத்த கலந்தாரு நீ என்னைய உக்காலத்து வாங்குற நிறுத்தியா எங்களுக்கு தெரியாதா ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்து மறந்துட்டா பாதாங்க உலகத்துல இருந்து தாங்க எடுத்தோம் பிரசிடண்ட் ஐயா சாட்சிங்க இருக்கு இது எங்க பஞ்சாயத்து போயிட்டாங்களா எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் மாமா பஞ்சாயத்துல சிக்க வைக்க போறாங்களா குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாட்சி சொல்ல மலைசாமி போயிட்டு இருக்கு எப்படியாவது

நீ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போயிட்டு அவர் மகுடம் சுடாத மவராச மாதிரி அவர் கூட தீங்கு நினைச்சதுல அவருக்கு எதிர பொய் சாட்சி சொல்ல போயிராத உன் கால கேக்குற அவருக்கு துரோகம் பண்ணிராத உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன பிள்ளை நடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா போய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான் எனக்கு எதிர மலைச்சாமி போய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்சா சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சிதாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சென்னுங்க முன்னாடி நீங்க தலை குடிச்சு நிக்கணும்னு திட்டு போட்டதே தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா நினைக்காத நீங்களா இப்படி வேண்டாய்யா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால மனசுல துண்டு போட அறிவாள தூக்கிட்டீங்களே இந்த பூமி வெல்ல சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை இல்ல உனக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை பக்கிற கவுண்டர் வீட்டுக்கு இந்த கவுண்டரு கோவம் போறாத்தா இந்த நேரத்துலாங்க போறா அத கேட்டதுக்கு தா இந்த துண்ட தூக்கி போட்டுட்டு போய் ஒரு பாட பாடகண்ட் சொல்லிட்டு போறாத்தா அவர் போற வேகத்தை பார்த்தா என்ன நடக்குங்க தெரியல லக்கண பத்திரிக்கையெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டுப்புட்டுன்னு வந்து வையுங்க அப்படி பாக்குறீங்க அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம் அதுக்கு வந்திருப்பாரு பதினஞ்சு வருஷத்துக்கு மறந்துட்டு கூப்பிடாத வீட்டுக்கு கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருனா அதான் ரத்த பாசம் சின்ன கவுண்டரு கல்யாணத்துக்கு உரிமையோட வேண்டிய சின்ன கவுண்டர் இது சொந்த அக்கா பொண்ணாச்சே புர்ஷம் கூட இந்த ஊரை விடுத்து போகும்போது இந்த தாய்மாவும் ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன அப்படி பாக்குற நான் ஓம்பிள்ளையாச்சரத்தோட தான் போனேன் ஆசீர்வாதம் படி போட்டுவார்

小心，小心！